ஒருவர் நோன்பை உண்மையாக நோற்கின்றார் என்றால் அது இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. ஒருவர் தனிமையில் உண்ண நினைத்தால் அவ்வாறு செய்துவிடலாம். ஆனால் பசித்திருந்தும் உண்ணாமல், தாகித்திருந்தும் பருகாமல் நோன்பை கடைபிடித்தால் நோன்பாளி தம்மை படைத்த இறைவனுக்கு மட்டுமே அர்ப்பணித்து வாழ்வதாகும். இவ்வாறு தமது ஆசைகளையும் உணர்வுகளையும் விட்டுக் கொடுத்து வாழும் நோன்பாளிகளுக்கு இறைவன் அளவில்லா நன்மைகளை வழங்குவதாக கூறுகின்றார் இஸ்லாமிய பேச்சாளரும் எழுத்தாளருமான உஸ்தாத் கம்பம் பீர் முகமது. உண்ணாமல் பருகாமல் இருப்பது மட்டும் நோன்பு அல்ல. ஆன்மீக ரீதியில் நன்மை வழங்கிடும் இஸ்லாமியர்களின் புனித நூலான இறைமறையாம் அல் குரானை நாள்தோறும் ஓதி அதில் உள்ளது போலவே பின்பற்றி நோன்பு காலத்தில் வாழ வேண்டும். அதோடு இக்காலகட்டத்தில் ஈகை பண்போடு ஏழை எளியோருக்கும் உதவ வேண்டும். அதனை சரியாக செய்யும் போதுதான் ஒருவரின் நோன்பு முழுமை அடைவதாக உஸ்தாத் கம்பம் பீர் முகமது கூறுகின்றார்.
இறை துதியை ஸிக்ர் என்பார்கள் அரபியிலே, இறைவனுடைய தியானத்தை. அதே போல மற்றவர்களுக்கு, ஏழை எளியவர்கள், வாழ்விழந்தவர்கள், வதைப்பட்டவர்கள், சிரமப்படுகின்றவர்கள், அனாதைகளுக்கெல்லாம் தன்னுடைய பொருள் இருந்து ஜக்காத் போன்றவைகளை, சதகா போன்றவைகளை, சதகத்துல் ஃபித்ர் போன்றவைகளை இப்படி வழங்கி அந்த ஒரு மாதமும் தன்னை அவன் அனைத்து நிலையிலும் உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் அதே போல பொருளாதார ரீதியாகவும் எல்லா வகையிலும் தன்னை பண்படுத்தியதற்கு இறைவன் தந்திருக்கின்ற ஒரு பரிசுதான் புனிதமான இனிய நோன்பு பெருநாள்.
நல்ல ஆரோக்கியத்துடன் உள்ளவர்களே நோன்பு இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உடல் நலமில்லாதவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் போன்றவர்களுக்கு நோன்பிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. சிலருக்கு நோன்பு இருத்தல் எளிதாக இருக்கும். ஆனால் மற்றவர்களுக்கு அது சவாலானதாக இருக்கும் வேளையிலும் முறையாக அதனை கடைப்பிடிப்பவரை நோன்பு கேடயமாக பாதுகாப்பதாகவும் பீர் முகமது தெரிவித்தார்.
அந்த நோன்பாளி தன்னை பக்குவப்படுத்துகிறார். தன்னை அவன் அதாவது மனித புனிதனாக கூட ஆக்கிக் கொள்கிறார். இந்த உணர்வுகள் மிக முக்கியமானது. அதனால்தான் ஒரு சிறு குழந்தைகள் தான் கூட நோன்பு வைக்கிறார்கள். குழந்தைகள் நோன்பு கடமை இல்லைதான். ஒரு 5-6 வயது சிறுவர் சிறுமிகள் கூட ஆசை ஆசையாக நோன்பு வைக்கிறார்கள். அதே போல வயது முதிர்ந்தவர்கள், முடியாத இயலாதவர்களுக்கு நோன்பில் விதிவிலக்கு இருக்கின்றாலும் முதுமை அடைந்தவர்கள் அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள். பசி பொறுக்க முடியாத பெரியவர்கள் கூட நோன்பு வைக்கிறார்கள். காரணம், இந்த நோன்பு அவர்களுக்கு சிரமமாகவே தெரியவில்லை.
நோன்பின் மாண்பு குறித்து பெர்னாமாவுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது உஸ்தாத் கம்பம் பீர் முகமது அந்த தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.